பீகார் சட்டப்பேரவை தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி வெற்றி பெற்றதை அடுத்து தமிழகம் முழுவதும் பாஜகவினர் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். மதுரை முனிச்சாலை பகுதியில் பாஜக மாவட்ட தலைவர் மாரி சக்கரவர்த்தி தலைமையில் பாஜகவினர் பட்டாசு வெடித்து கொண்டாடினர். வணிக வளாகம் உட்பட பல்வேறு பகுதிகளில் மேள தாளங்கள் முழங்க மக்களுக்கு இனிப்பு வழங்கி உற்சாகம் அடைந்தனர். இதேபோல் திருச்சி மாநகர் மாவட்ட பாஜகவினர் மலைக்கோட்டை தாயுமானவர் சுவாமி கோயில் பிரதமர் மோடி பெயரில் சிறப்பு அபிஷேகம் செய்து வழிபாடு நடத்தினர். தொடர்ந்து உச்சிப்பிள்ளையார் கோயிலில் இருந்து திருச்சி தெப்பக்குளம் காந்தி சிலை வரை ஊர்வலமாக சென்று பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். நாகர்கோவில் வேப்பமூடு சந்திப்பு பகுதியில் உள்ள காமராஜர் சிலை அருகே பாஜகவினர் பட்டாசு வெடித்தும் இனிப்புகள் வழங்கியும் கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது பேட்டியளித்த எம்எல்ஏ காந்தி, வாக்கு திருட்டு என்ற பொய் பிரசாரத்திற்கு எதிராக மக்கள் வாக்களித்து உள்ளதாக தெரிவித்தார்.
பிரதமர் மோடி அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய வாக்குறுதிகளும் வருகின்ற காலத்தில் பீகாருடைய மிகப்பெரிய வளர்ச்சிக்கு இந்த வெற்றி மிகப்பெரிய புத்துணர்வை ஏற்படுத்தி கொடுக்கிறது. அதே போல இந்திய நாட்டு மக்களுக்கு ஒரு பொய் பிரச்சாரம், வாக்கு திருட்டு என்ற மிகப்பெரிய ஒரு பிரச்சாரத்தை எதிர்த்து மக்கள் வாக்களித்து உண்மையான வாக்காளர்களை கொண்டு மிகப்பெரிய அளவில் வெற்றி பெற்றிருப்பது நாடு முழுவதும் வாக்குகளை சரியாக பயன்படுத்த வேண்டும், தேர்ந்தெடுக்கப்பட வேண்டும், அவர்கள் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்பதற்கு இந்த செய்தி மிக அதிகமாக வலியுறுத்தி சொல்கிறது என்று கருதுகிறேன்.
இதேபோல் மதுரை உசிலம்பட்டியில் பாஜக மாநில செயலர் கதலி நரசிங்க பெருமாள் மற்றும் மதுரை பெருங்கோட்ட பொறுப்பாளர் ராம்சேகர் தலைமையில் பாஜகவினர் கொண்டாடி மகிழ்ந்தனர். பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் மற்றும் பி கே மூக்கையா தேவர் சிலைகளுக்கும் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர்.
மூன்று மாநிலங்களிலே தேர்தல் நடைபெற இருக்கின்றன. இந்த மகத்தான வெற்றி என்பது இந்த மூன்று மாநிலங்களும் தொடரும். தமிழகத்திலே தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி நிச்சயமாக மலரும். அந்த அளவுக்கு இங்கே ஆளுகின்ற தீய சக்தியாக இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக மக்கள் எதிர்ப்பு என்பது நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டிருக்கிறது. ஆகவே அதற்கான களப்பணியை நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்.
கோவை மாவட்டம் பொள்ளாச்சியில் பாஜக மற்றும் அதிமுகவினர் பீகார் தேர்தல் வெற்றியை கொண்டாடி மகிழ்ந்தனர். அப்போது பேட்டியளித்த அதிமுக எம்எல்ஏ பொள்ளாச்சி ஜெயராமன், தமிழ்நாடு சட்டமன்ற தேர்தலிலும் தேசிய ஜனநாயக கூட்டணி அதிக பெரும்பான்மையுடன் வெற்றி பெறும் என தெரிவித்தார்.
மக்களுடைய வாக்குரிமை திருடப்படுகிறது என்றெல்லாம் ராகுல் rahulgandhi அவர்களும் தமிழ்நாட்டிலே மு க ஸ்டாலின் அவர்களும் மிகப்பெரிய அளவிலே கோஷமிட்டார்கள். இந்த கோஷமெல்லாம் பொய்த்து போய் பீகார் மாநில மக்கள் இருநூறுக்கு மேற்பட்ட தொகுதியிலே தேசிய ஜனநாயக முன்னணிக்கு N D A கூட்டணிக்கு மிகப்பெரிய வெற்றியை பல்லாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே வெற்றி எடுத்து கொடுத்திருக்கிறார்கள். அதே முடிவுதான் நாளைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தமிழகத்திலும் எடப்பாடியார் முதலமைச்சராக வருவதற்கேற்ற வகையில் முடிவுகள் அமையும் என்பதற்கு பீகார் தேர்தல் முடிவுகள் ஒரு எடுத்துக்காட்டு.
விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் பாஜக தொண்டர்கள் பட்டாசு வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கியும் கொண்டாடினர். பாரத் மாதா கி ஜே எனவும் பிரதமர் மோடி வாழ்க எனவும் முழக்கமிட்டனர். புதுச்சேரியில் பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் தலைமையில் பீகார் தேர்தல் வெற்றி கொண்டாட்டம் நடைபெற்றது. இதில் அமைச்சர் நமசிவாயம், சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், ராஜசேகரன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
thirteen years of trust, a revolution of gratitude, hundred percent assured appreciation. With gratitude, G Square ஓட thirteenth year anniversary offer ah plot, villa, apartment எது புக் பண்ணாலும் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு பவர் இருக்கும், ஆனா E B bill இருக்காது. Up to five kilowatt solar panels with no additional cost ஓட கிடைக்கும். Zero E B revolution. To book, call eight nine three nine seven one zero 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 nine.